நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு டி எஸ் பாண்டியராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்வதற்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடித்திருக்கு திமுக தரப்புல இருந்து. அது மட்டும் இல்லாம சுவரொட்டிகளும் பார்க்க முடிகிறது விமர்சிச்சு திமுகவினர் ஒட்டியது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆளுநர் என்பது யார் சார், அந்த சார் யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்தை மறைப்பதற்காக அன்னைக்கு சட்டமன்றம் கூடிய போது போய் ஆளுநரை போய் திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தான் போய் நாளைக்கு நீங்க வந்து ஆளுநருடைய உரையை வாசிக்கணும், அந்த உரையை இவங்க தயார் பண்ணி தரக்கூடிய உரையை வாசிக்கணும்னு சொல்லி கேட்கிறாங்க. கவர்னர் மரியாதை கொடுத்து அந்த சபைக்கு வருகிறார். அங்கு வந்த பிறகு அதிமுக வந்து வெளிநடப்பு செய்வதற்கும் யார் அந்த சார் என்கிற பிரச்சனையை கிளப்புவதற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் காத்திருக்கிறார்கள், அதிமுகவும் காத்திருக்கிறது. இந்த சமயத்துல இவங்க நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடுகிறார்கள். தமிழ்தாய் வாழ்த்து பாடிவிட்டு தேசிய கீதத்தை பாட வேண்டும். தேசிய கீதத்தை பாட கவர்னர் கேட்கிறார். அவங்க தேசிய கீதத்தை பாட முடியாதுங்கிறத கட் பண்றாங்க. அதனால அவர் வந்து வெளியில போயிடுறார். ஏனால் ஒரு மத்திய கூட்டாட்சியின் அடிப்படையிலே கவர்னராக இருப்பவர் தேசிய கீதத்தை கூட அனுமதிக்காத ஒரு அரசியலை திட்டமிட்டு செய்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விவகாரத்தை திசை திருப்ப வேண்டும் திட்டத்தோடு திமுக ஆளுநரை அழைத்திருக்கிறது. அவங்க ரொம்ப பிளானடு பாலிடிக்ஸ், மக்களை இந்த விஷயத்திலிருந்து உடனடியாக கன்ஃபியூஸ் பண்ணணும். ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க, ஆளுநர் வெளியேற்றப்பட வெளியில போறாரு. வெளியில போன மறுநாளே தமிழ்நாட்டுல நியாயமான பிரச்சனைகளுக்கு கூட போராடுவதற்கு அனுமதி கொடுப்பதில்லை இந்த காவல்துறை. இதை அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளே சொல்றாங்க. இந்த ஆனா அநியாயமான ஆட்சியா இருக்கு, எந்த சிறு போராட்டங்களுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு போர்க்களமான ஆட்சியாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த மாதிரி ஒரு டைம்ல கவர்னர் வந்து முத நாள் வெளியில வர்றாரு, மறுநாள் காலையிலேயே ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு திமுகவினர் தயாராக இருக்கிறார்கள் என்றால் இது ஒரு திட்டமிட்ட நாடகம். கடந்த ஒரு வாரமாக இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய விவகாரத்தை, அந்த மாணவிக்கான நியாயமான தீர்வை யார் அந்த சார் என்கிற விவகாரத்தை மறைப்பதற்காக திமுக பக்கா பிளான்டா கவர்னரை கொண்டாந்து வச்சு ஒரு அரசியலை செய்து அதன் மூலமாக தமிழகம் முழுவதும் அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற தகவலை மறைப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இதுல வேற எந்த விஷயமும் பெரிதா பார்க்கப்பட வேண்டியது கிடையாது. ஆளுநர் உரையே வந்தா கூட ஆளுநர் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அங்க பேச முடியாது. இவங்க எழுதி வச்சிருப்பாங்க, ஸ்டாலின் ஆட்சியில் மகளிர் உதவித்தொகை கொடுக்கிறார்கள், ஸ்டாலின் ஆட்சியில் தம்மை தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது, ஸ்டாலின் ஆட்சியில் உலகிலேயே மிகப்பெரிய மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது, அப்படி இவங்க எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்து பைத்தியகாரத்தனமா படிச்சு காட்டக்கூடிய நிலையில வந்து கவர்னர் கிடையாது. ரெண்டாவது, கவர்னர் தாய்மொழி தமிழ் தாய்மொழியை வாழ்த்த நீங்க பாட வேணாம்னு சொல்லல, அதுதான் உண்மை. இந்த கவர்னர் அளவிற்கு தமிழை நேசிக்கக்கூடிய தலைவர் உலகிலே கிடையாது. ஒருவேளை கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் மாற்ற அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட, எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட, இந்த கவர்னருடைய தமிழை மதிப்பவர் வள்ளலாருக்கு சிலை வைக்கிறார், பாரதியாருடைய கவிதைகளை கொடுக்கிறார், மூத்த கவிஞர்களுக்கு பாராட்டு விழா நடக்கிறார், தமிழுக்கென்று ஒரு ஆசிரியரை வைத்து தமிழை கற்றுக்கொள்கிறார், மேடையில வேஷ்டி கட்டிட்டு வர்றாரு. அவர் ஒண்ணு இங்க ஒண்ணு அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு கவர்னர், ஒரு அதிகாரியாக இருந்தவர். அவர் நேச்சராவே தமிழை நேசிக்கிறார். ஒருவேளை கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் கூட இந்த கவர்னரை பாராட்டி தான் இருப்பார். ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு, இந்த கனிமொழி அரசாங்கத்திற்கு, இந்த திமுக அரசாங்கத்திற்கு தமிழ் மீதும் பற்று கிடையாது, தேசிய மீதும் பற்று கிடையாது. தன் குடும்பம் கொள்ளையடிக்க வேண்டும், தன் ஆட்சியின் மூலம் கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற ஒரே காழ்ப்புணர்ச்சி தானே தவிர மற்ற எந்த காரணமும் இந்த கவர்னர் விவகாரத்தில் பெரிதல்ல. இது ஒரு திட்டமிடப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மறைக்கக்கூடிய நாடகம்.
இல்ல, கனிமொழி அவர்கள் உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்காங்க சார். இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட்டோட முடிச்சுக்கிட்டாங்க. இதே மணிப்பூர் சம்பவத்துக்கெல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை பார்த்து அந்த மெழுகுவர்த்தி எரிஞ்செல்லாம் பார்த்ததும் இந்த சம்பவத்துக்கு ஒரு ட்வீட்டோட முடிச்சுட்டு இப்ப களத்துல இறங்கியிருக்காங்கல்ல சார். திசை திருப்பு தான் பாக்குதா திமுக அதுல?
இல்ல, திமுகவுக்கு வேற நோக்கம் கிடையாது. அவர்கள் வந்து கட்டமைத்து வைத்த நான்கு வருட பிம்பம் இருக்குது. அந்த பிம்பம் வந்து இவர்களுக்கே முப்பத்தி ஒன்பது இடங்களை கொடுத்தோம் என்கிற அளவிற்கு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சிகள் பலமாகி போய்விட்டது. ஒரு கடந்த ஆறு மாதத்துக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போது இல்லை. இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். பாமகவுடைய சௌமியா அன்புமணி போய் களத்தில் குதிக்கிறார், annamalai களத்தில் குதிக்கிறார், சசிகலா அம்மையார் பேசுகிறார். ஒரு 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 கட்சி வந்து என்ன திமுகவுக்கு எதிரான ஒரு மக்களுடைய எழுச்சி உண்டாயிடுச்சு. இப்ப இதை அவங்க மறைக்கிறதுக்கு எந்த நோக்கமும் இல்லை. தயாரா இருக்கிறாங்க. ஒரே நாள்ல கனிமொழி அக்கா சென்னையில இருந்துட்டு தூத்துக்குடி போய் பிளானடா இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணி நாங்கள் எந்த எல்லை வரைக்கும் வேணாலும் போவோம், ஸ்டாலின் வந்து பாத்துக்கிட்டு இருக்க மாட்டாரு, அவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போகட்டும், ஏற்கனவே திகார் வரைக்கும் நம்ம போயிட்டு வந்த இயக்கம் தான், இதுல எந்த எல்லை வரைக்கும் போகணும், உங்களால் எந்த எல்லைக்கு போக முடியும், உங்களால் கவர்னர் மீது வேறு என்ன என்ன எந்த எல்லைக்கு போவீங்க, அந்த எல்லையுடைய அளவுகோல் என்ன? அரசியல் வார்த்தையாக கனிமொழி அக்கா பேசிய வார்த்தையை ஒரு அரசியல் வார்த்தையாக எடுத்துக்கொள்ற ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இருக்க இருப்பவர் ஒரு ஒரு எவ்வளவு கவனமான வார்த்தைகளை பிரயோகிக்கப்படுத்த வேண்டும் என்று இல்லாமல் திமுக மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பிலே அவர்கள் ரொம்ப பதஷ்டப்பட ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலதான் யார் எதை தின்றால் பித்தம் தீருங்கிற வழியா கவர்னர் மேல ஒரு தாக்குதல் நடத்தினா அதுல எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. ஏன்னா கவர்னருக்குன்னு கட்சி கிடையாது, கவர்னருக்காக மக்கள் களத்துல வந்து யாரும் போராட போவது கிடையாது. இது எப்போதுமே இந்த திமுக வந்து ஆட்சியில் இருக்கும்போது எப்படி மூடி இருக்க கடையை கஞ்சா கருப்பு சண்டை போடுற மாதிரி சுப்பிரமணியபுரம் படத்துல கவர்னர் மீது சண்டை போடுறதன் மூலமாக நாங்கள் பாருங்கள் மத்திய அரசை எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னு ஒரு பறைசாற்றக்கூடிய நாடகங்களாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையான எங்களுடைய கேள்விக்கு ஒரே பதில், நீங்கள் எதை வேணும் கவர்னரை பேசிக்கங்க, கவர்னர் வெளிநடப்பு பண்ணது தப்பா இருந்துட்டு போகுது, கனிமொழி அக்கா எந்த எல்லை வரை வேணாலும் நீ போக்கா, எங்களுக்காக உங்களுடைய அதிகாரத்தை வைத்து அந்த மாணவி போனில் பேசிய அந்த அந்த ஞானசேகரனுடைய யாரு அந்த சாருக்கான பதிலை கனிமொழி அக்கா எந்த எல்லை வரை வேணாலும் போய் கண்டுபிடிச்சு கொடுங்களேன். இப்ப நாங்க ஒன்றும் நேரடியாக திமுக குடும்பம் வந்து அந்த பொண்ணை பண்ணுச்சுன்னு சொல்லலை, கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் செஞ்சிருக்கானா அதை நீங்கள் உண்மையை ஒத்துக்கொண்டு முழுமையான விசாரணையை பண்ணி இதற்கு நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் வேணாலும் போலாமே. இங்கிருந்து மணிப்பூரில் இருந்து எடுத்துக்கொண்டு அரசியல் பேசக்கூடிய கனிமொழி அக்கா ஏன் இங்க இருக்கக்கூடிய அண்ணா பல்கலை விவகாரத்திற்கு அந்த எல்லைக்கு போக தயாரா இல்லை? அவர்கள் மக்களுக்காக எந்த எல்லைக்கும் செல்ல மாட்டார்கள். தன்னுடைய ஆட்சிக்காக, தன் குடும்பத்திற்காக எந்த எல்லை வரை வேணாலும் போவார்கள் என்பதை தமிழக மக்கள் இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுடைய கபட நாடகத்தை.
ஆஹ் உடனடியாக பார்த்தீங்கன்னா ட்வீட் மூலியமா விஜயபாலா அவருடைய கண்டனத்தை பதிவு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம thirumavalavan அவர்கள் உடனடியாக செய்தியாளர் சந்திப்புல பார்த்தீங்கன்னா ஆளுநர் மரபை மீறுகிறார், ஆளுநருக்கு எதுவும் தெரியாம இருக்கு, தமிழகத்தோட சட்டப்பேரவை மரபை வந்துட்டு அவரு மாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனமா வந்துட்டு இருக்கு ஆளுநர் மீது. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, thirumavalavan நியாயமான மனுஷனா இருந்தா இந்த அண்ணா பல்கலை விவகாரத்துக்கு இறங்கி களத்தை இறங்கி போராடணும்ல. எவ்வளவு நிதானமாக அப்படியே பதஷ்டமா அப்படியே கம்முன்னு அதை வந்து விசாரணை செய்கிறார்கள். அதுல வந்து அப்படி இப்படின்னு பேசுறாருல. ஒரு பெண்ணுடைய மானபங்கப்படுத்தப்பட்ட பெண் இருக்குது, அது போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அந்த பொண்ணுக்கு நியாயம் கேட்கறதுக்கு வீதிக்கு வாங்கடானா எவனும் வர்றது கிடையாது. கவர்னரை எதிர்த்து சண்டையிட்டா கவர்னர் மான் தமிழருடைய மாண்பு என்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்துல போய் ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையோ அன்னைக்கே தமிழ்நாட்டுல தமிழருடைய மாண்பே செத்து போச்சு. அதுக்கு மேல அது கவர்னர் ஆபீஸ்ல மாண்பு இருந்தா என்ன, சட்டமன்றத்துல மாண்பு இருந்தா என்ன? ஒவ்வொரு பெண்ணை பெத்தவனுக்கு தான் அந்த வலி என்ன தெரியும், அந்த வேதனை என்னன்னு தெரியும். ஒரு பெண்ணை பெத்தக்கூடிய அப்பங்க எங்க தான் பிள்ளைங்களை அனுப்புவாங்க? உடனே அந்த பெண் மீது இருக்கக்கூடிய விமர்சனம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேவலமான சில மக்கள் அந்த பொண்ணு ஏன் அந்த இடத்துக்கு போனுச்சு, அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துல போய் பேசுனுச்சு, அப்புறம் பெண்ணுக்கு என்னதான் சுதந்திரம் இருக்கு இந்த உலகத்துல? அந்த ஆம்பளை பிள்ளையை பெத்தவன் அந்த ஆம்பளை பிள்ளை தப்பு செஞ்சவன் கிடையாது. இதை எதிர்த்து பேசுவதற்கு, இதற்கு போராடுவதற்கு விடுதலை சிறுத்தை திருமாவளவனுக்கு அதிகாரமும் ஆட்சியும் என்ன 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 மசத்துக்காக இந்த பாராளுமன்ற பதவின்னு எனக்கு தெரியல. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கான், அதுக்கு குரல் கொடுங்கன்னா திமுகவுடைய கபட நாடகத்துக்கு விலை போய் கொண்டு துணை போய் கொண்டு இதற்குத்தான் நீங்கள் முப்பது நாற்பது வருடங்களாக பட்டியல் மக்களுடைய நாங்கள் வந்து அதிகாரத்தை பெற்றுத்தருவோம் என்று களத்துக்கு வந்தீங்களா? எவ்வளவு மோசமான ஒரு அரசியல், எவ்வளவு கேவலமான அரசியல். எதிர்கட்சியில் இருந்தபோது நீட் தேர்வுக்காக தற்கொலை செய்து கொண்ட அனிதாவிற்காக எவ்வளவு பெரிய போராட்டத்தை ஈடுபடுத்தினீர்கள். அன்று கட்சியே துவங்காத விஜய் வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. இன்னைக்கு வந்து சேர்ந்தாரா? யாராவது அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் கொடுக்குறாங்களா? ஏன்னா இவங்களுக்கெல்லாம் செத்து போகணும், செத்து போகணும். அப்ப இவங்க எதிர்கட்சியா இருக்கணும். அப்பதான் அதன் மூலமாக அரசியல் பண்ண முடியும். தமிழ்நாடு மக்கள், பெண்களை பெத்த மக்கள், நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன், இது மாதிரி ஒரு அநீதியான சம்பவம் நடந்து அதை கவர்னர் மீது திசை திருப்பி பொய்யான நாடகங்கள் மூலம் ஆட்சி நடத்தக்கூடிய இந்த திமுகவை இன்னொரு முறை வாய்ப்பு கொடுத்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். இது ரொம்ப மனப்பூர்வமான வார்த்தை. இந்த தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய ஒரு கௌரவம், இந்த தமிழனுடைய மரபு போயிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, ஒவ்வொரு ஒரு பெண்ணை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்ப முடியலன்னா அவர் எங்க தாங்க அனுப்புறது? பெத்தவன் என்னதாங்க பண்ணுவான்? அவன் பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்டுவானா, அவங்க கரண்ட் பில் கட்டுவானா, வீட்டு வாடகை கொடுப்பானா, கக்கூஸ் வரி கட்டுவானா, பாதாள சாக்கடைக்கு காசு கட்டுவானா, ரோட்ல போனா ஹெல்மெட் போடாம போனா ஃபைன் கட்டினா ஃபைன் கொடுப்பானா? இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் போயிட்டு வந்தா ரோடு ஃபுல்லா வச்சிருக்க சாராய கடையில நூத்தம்பது ரூபா செலவு பண்ணாம வீடு வந்து சேர்ந்து அதுக்கு மேல பிள்ளைய படிக்க வச்சு ஒரு பெண்ணை வளர்த்து வச்சு அனுப்பிச்சா அவனுக்கு இவ்வளவு பெரிய அக்கிரமம் நடக்குது. அதற்கெல்லாம் நீங்க எல்லை தாண்ட மாட்டேங்கிறீங்க. அதற்கு நீங்கள் சண்டை போட்டிருந்தீங்கன்னா நான் மனதார நினைச்சிருப்பேன், இதற்கு உங்க மனசுல கொஞ்சம் கூட இரக்க உணர்வு இல்லையே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போய் சண்டையிடுறீங்களே திமுக காரர்கள் எல்லாம், கவர்னரை எதிர்த்து பூட்டி இருக்கக்கூடிய கடையில சண்டை போடுற மாதிரி. கவர்னருக்கு என்ன கட்சியின் தலைவரா? நீங்க தான் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு, ஆட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு கவர்னர்? நீங்க தமிழ்நாட்டு இதோடு திமுகவிற்கு முடிவு காலம் கட்டக்கூடிய காலம் வந்து விட்டது. எதிர்த்து பேசுறவங்க எல்லோருக்கும் குண்டர் சட்டம். யார் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசினாலும் அப்ரூவல் கிடையாது. பொதுக்கூட்டங்களுக்கு அப்ரூவல் கேட்டா கிடையாது, போராட்டங்களுக்கு அப்ரூவல் கேட்டா கிடையாது. இன்னும் அப்பேற்பட்ட ஜனநாயகத்தில் வாழ்கிறோமா? எவ்வளவு மோசமான ஜனநாயகம் தமிழ்நாட்டில் இருக்குது. விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கட்சி என்றால் கலைஞர் இருந்தார், கலைஞர் இருக்கும்போது விமர்சனங்களை தாங்கிக் கொள்வார். அதனாலதான் கலைஞர் இத்தனை வருஷம் செத்தா கூட எந்த கட்சியில இருந்தாலும் கலைஞர் மீது இத்தனோண்டு பாசம் இருக்குன்னா அதுக்கு அடிப்படை காரணம் காங்கிரஸ் இருந்தது. காங்கிரஸ் பெரியார் என்கிற மனிதனுடைய விமர்சனத்தை தாங்கியது. திகாவிற்கும் இந்த திமுகவிற்கும் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் இருக்கக்கூடிய உயர்ந்த தலைவர்கள், பண்பான தலைவர்கள், நீ போய் ஆர்ப்பாட்டம் நடத்து, பொதுக்கூட்டம் நடத்துனீங்க, நீங்க வித்தியாச வித்தியாசமான பொதுக்கூட்டம் நடத்துனீங்க, மக்கள்கிட்ட நீங்க பிரச்சாரத்துக்கு பிரச்சனைக்கு போய் நின்னீங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள் பிரச்சனைக்கு வந்து நின்னா கூட உங்ககிட்ட அடித்து விரட்டுகிறீர்களே. இந்த ஆட்சியை வைத்து என்ன செய்ய போறீங்க? எத்தனாயிரம் கோடி வேணாலும் பணம் இருந்துட்டு போகுது, அதனால என்ன சந்தோஷம் கிடைச்சிட போகுது? அல்லது உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிட போதா? எந்த சந்தோஷமும் கிடைக்க போறது இல்லை. உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு பின்னால் நில்லுங்கள். நீங்க எல்லாரும் எப்போதும் ஒண்ணு நினைக்கிறீங்க தெரியுமா, ஆதிக்க ஜாதியுடைய அரசியல் தான் உங்களுக்கு வேண்டும்னு. தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா, ஆதிக்கமாக இருப்பவர்கள் ஐம்பது லட்சம் பேர் இருந்தாங்கன்னா, திராணியற்ற மக்களாக ஒன்னரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் அவன் ஐம்பதாயிரம் ஓட்டு அறுபதாயிரம் ஓட்டா தான் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு எங்கும் நியாயம் இல்லை, எந்த அதிகாரத்திலும் நியாயம் இல்லை. ஒவ்வொரு சமூகத்துல இங்க ஆதிக்க சகுதியா தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க போய் கோயம்புத்தூர்ல மைனாரிட்டி ஆயிட்டா அவனுக்கு அந்த நிலைமை தான். இது நான் குறிப்பிட்ட இந்த சாதி அந்த சாதி பேசவில்லை. வாக்குகள் சம்பந்தமாக மட்டும் நீதி பிறப்பிக்காமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னால் கட்சி சாராமல் நிற்கக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும் என்கிறது எங்கள் எண்ணம். அது திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சி வந்தாலும் சரி. இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யோகி ஆதித்யநாத் இருந்திருந்தால், annamalai இருந்திருந்தால், பாஜகவுடைய அரசாங்கம் இருந்திருந்தால், ஞானசேகரனுடைய புணம் போய் பதினைந்து நாட்களாயிருக்கும். ஞானசேகரனுடைய சாம்பலும் போயிருக்கும், அந்த யார் அந்த சாரு என்கிற சாம்பலும் போயிருக்கும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நம்மை விட ஜனநாயகம் குறைந்த மாநிலமாக வச்சிருந்தாங்க. நம்மளை விட ஒரு பெண் பத்து மணிக்கு மேல போக முடியாது. அப்படி இருந்த உத்தரப்பிரதேச மக்கள் பத்து வருட காலத்துல எத்தனை என்கவுண்டர்ஸ், சட்டமும் அதிகாரத்தையும் ஏழை மக்களுக்காக பயன்படுத்துகிறார் அங்க இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத், ஏழை மக்களுக்காக. அது திமுறா? அதற்காக நான் எந்த எல்லை வரைக்கும் போவேங்கிறார். தீவிரவாதிகள் கையிலையும் திருடர்கள் கையிலையும் ரவுடிகள் கையிலையும் ஆயுதமும் துப்பாக்கியும் இருந்துச்சுன்னா அரசாங்க கையில என்ன பூ பறிக்குமான்னு கேட்கிறார். ஒரு ஒரு நான் ஒரு மாநிலத்துடைய சிஎம், எங்க கையில என்ன பூ இருக்குதா? இல்லாத மக்கள் அந்த ஆயுதம் கொண்டு பயமுறுத்துவான், அச்சுறுத்துவான், அதை பார்த்து நாங்க பயந்துகிட்டு இருப்போமான்னு நினைக்கிறார் யோகி ஆதித்யநாத். ஏற்பட்ட அரசாங்கத்தை தான் பிஜேபி நீ கொடுத்திருக்கோம். ஏன் பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது வரக்கூடாதுன்னு தவிக்கிறான்? எளிய மக்கள் புரிந்து கொள் புரிந்து கொள்ளுங்கள்.
அதிகாரம் ஒன்று பிஜேபிக்கு கிடைத்து விட்டால் இந்த ஞானசேகரன் மாதிரி ஒருவனும் நேரம் உயிரோட இருந்திருக்க முடியாது, கண்டிப்பாக இருந்திருக்க முடியாது. சட்டத்தின் மூலமாக தண்டனை பெற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஏழை மக்களுக்கு பின்னால் தான் அரசாங்கம். அதுதான் எங்கள் நரேந்திர மோடியுடைய கனவே. நான் அரசியல் சார்பற்றவர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதருக்கு சொல்றேன், நீ குறைந்தபட்சம் உன் பிள்ளைக்கு நியாயம் கேட்கணும்னா கூட நீ ஒரு கட்சியில இருந்தாகணும். அந்த நிலை தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு என்கிற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நாங்க அரசியல் நான் பாலிடிக்ஸ், எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது, நாங்க அதெல்லாம் விரும்ப மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னவர்கள் எல்லாம் இன்னைக்கு வீதியிலே நீதி கேட்டு ரோட்ல நிக்கிறாங்க. இந்த இந்த தமிழ்நாட்டுடைய உண்மையான சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள்.